இந்த நாளுக்குரிய வார்த்தையை தியானிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். கவனம் சிதறாமல் கேளுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களையும் அற்புதங்களையும் ஆண்டவராம் இயேசு நிச்சயமாய் செய்வாராக. யோவான் ஒன்பதாம் அதிகாரத்திலே வாசிக்க கேட்ட இரண்டாவது வேத பகுதி எல்லோருக்கும் நன்கு தெரிந்த ஒரு வேத பகுதி. இதிலிருந்து சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக நாம் இன்றைக்கு தியானிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த சம்பவத்தினுடைய மேலோட்டமான சில காரியங்கள். சங்கீத தொகுப்பிலே ஒரு வார்த்தையை நாம் வாசித்தோம். அது இப்படியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார் என்று சொல்லப்பட்ட ஒரு அருமையான வேத வார்த்தை. அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆராதிக்கின்ற தேவர்களுக்குள்ளே நிகரில்லாத ஒரு தெய்வம் இயேசு. ஒடுக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு நீதியும் நியாயமும் செய்கிற தகப்பன். இந்த வார்த்தையை ஞானியாகிய சாலமோன் சற்று வித்தியாசப்படுத்தி சொல்கிறார். பிரசங்கி நான்காம் அதிகாரம் முதல் வசனம் இப்படி பதிவு செய்கிறது. ஒடுக்கப்பட்டோரின் கண்ணீரை கண்டேன், அவர்களை தேற்றுவார் இல்லை என்று சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. யோசித்து பாருங்க, ஒரு ஞானி ஆண்டவருடைய கரத்திலிருந்து எனக்கு ஞானம் வேண்டும் என்று சொல்லி அந்த ஞானத்தை பெற்றுக்கொண்ட ஒரு ஞானி வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். சூரியனுக்கு கீழே இந்த உலகத்தில் நான் பார்த்தேன், எல்லாவற்றையும் குறித்து நான் ஆழமாக சிந்தித்து பார்த்தேன். ஒரு காரியம் எனக்கு தெளிவாக தெரிகிறது, ஒடுக்கப்பட்டோருடைய கண்ணீரை பார்ப்பதற்கு யாருமே இந்த உலகத்துல கிடையாது. அதே ஒடுக்கப்பட்ட பிள்ளைகளை தேற்றுவதற்கும் யாருமே கிடையாது என்று சொல்லப்பட்ட ஒரு வேத வாக்கியம். இதை இன்றைக்கு ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார். ஒடுக்கப்பட்டவர்களுடைய கண்ணீரை கண்டேன், அவர்களை தேற்றுவார் இல்லை, ஆனால் அவர்களை தேற்றும்படிக்கு பரிசுத்த ஆவியானவராக இன்றைக்கு நான் உங்களோடு பேசுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை கேட்கப் போகிறோம். நீங்கள் அப்படிப்பட்ட நிலைமையோடு இங்கே இருப்பீர்களே ஆனால் இந்த யோவான் ஒன்பதாம் அதிகாரத்தை குறித்த சில ஆழமான காரியங்களை சொல்லும்போது நீங்கள் விசுவாசத்தோடு ஆண்டவர் பாதத்திலே உங்களை ஒப்பு கொடுங்கள். உங்களை பார்த்தவர், ஒடுக்கப்பட்ட உங்களை பார்த்தவர், இன்னும் சொல்லப்போனா ஒடுக்கப்பட்டோருடைய கண்ணீரை கண்டவர், தேற்றுவாரில்லாமல் இருக்கக்கூடிய உங்களை தேற்றும்படிக்கு இன்றைக்கு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆகையினால் கவனம் சிதறாமல் கேட்க அன்போடு கேட்கின்றேன். அன்பு பிள்ளைகளை, இந்த யோவான் ஒன்பதாம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அதனுடைய முதல் வசனம் ரொம்ப தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு வேத வசனம். வாசிக்கிறேன் கேளுங்கள். யோவான் ஒன்பதாம் அதிகாரம் முதல் வசனம். இயேசு அப்புறம் போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, இயேசு பிறவி குருடனாகிய ஒரு மனிதனை கண்டார், பார்த்தார் என்று சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, தேவாலயத்தை விட்டு புறப்படுகிற இயேசு, எட்டாம் அதிகாரத்தினுடைய கடைசி வசனம் சொல்லுகிறது பாருங்கள். இயேசு மறைந்து அவர்கள் நடுவே கடந்து தேவாலயத்தை விட்டு போனார். இயேசு அப்புறம் போகையில், தேவாலயத்தை விட்டு அப்புறம் போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார். ஆலயம் மிக முக்கியமானது. அந்த ஆலயத்தில் ஆண்டவர் உயிரோடு எழுந்த வாரத்தின் முதல் நாள், பரிசுத்தமான நாள், ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நாள், அது கர்த்தருடைய நாள், கர்த்தருடைய மனமகிழ்ச்சி நாள். அந்த நாளில் அவரை தரிசிப்பது அவசியம். காரணம், அந்த ஆலயத்திலிருந்து புறப்பட்ட ஆண்டவர் ஆலயத்திற்கு அருகாமையில் இருந்த பிறவி குருடனாகிய ஒரு மனிதனை பார்த்தார். ஆலயத்திற்கு வருகிற உங்களையும் ஆண்டவர் பார்க்கிறவர். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். உங்களை பார்க்கிறவர். நீங்கள் எந்த நிலைமையோடு வந்திருந்தாலும், எந்த நிலைமையில் அமர்ந்திருந்தாலும், எந்த இடத்தில் அமர்ந்திருந்தாலும் உங்களை பார்க்கிற கண்கள் என் இயேசுனுடைய கண்கள். ஹல்லேலூயா. ஒரு மனுஷன் பிறக்கும் போதே குருடன். குருடன் எந்த இடத்துல அமர்ந்திருப்பான்? அவனுக்கு அசிங்கம் இருக்கிறதா, அழுக்குகள் இருக்கிறதா, துர்வாடை வீசுகிறதா, நான் இருக்கிற இடம் எது என்று தெரிந்து நல்ல இடத்தில் அமர்வது குருடனுடைய வழக்கமா, அல்லது கிடைத்த இடத்தில் அமர்வது அவனுடைய வழக்கமா? கிடைச்ச இடத்துல உட்காந்துருவான். அங்க அழுக்கு இருக்கா, அசிங்கம் இருக்கா, பாவமான காரியம் இருக்கா, அதெல்லாம் தெரியாது. எனக்கு கிடைச்ச இடத்துல நான் உட்கார்ந்து இருந்துவேன் அப்படின்னு உட்கார்ந்திருந்த ஒரு மனுஷன். அவன் இருந்த இடம் மோசமாக இருக்கலாம், அசுத்தமாக இருக்கலாம். ஆனால் எங்கே இருந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு மனிதனாக இருந்தாலும் என் ஆண்டவருடைய கண்கள் அவனை பார்த்தது. இன்றைக்கும் அன்பு பிள்ளைகளே, உங்களை தேற்றுவதற்கு யாருமே இல்லை. நான் இருக்கக்கூடிய இடம் அப்படி, நான் பிறந்த இடம் அப்படி, நான் வாழ்கிற வாழ்க்கை அப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கு உங்களை அழகான கண்களை கொண்ட இயேசு பார்க்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இயேசு பார்க்கிறார். அவர் பார்க்கும்போது உங்கள் கண்ணீரை துடைப்பார். அவர் பார்க்கும்போது உங்கள் கவலைகளை மாற்றுவார். அவர் பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கையில் எது தேவையோ அதை நிச்சயம் செய்வார். ஹல்லேலூயா.
நிச்சயம் செய்வார். இந்த மனிதனை அப்படிதான் என் ஆண்டவருடைய கண்கள் பார்த்தது. இதே மனுஷனை இயேசுவோடு சென்ற சீடர்களும் பார்க்கிறார்கள். அவர்களுடைய பார்வை எப்படி இருந்துச்சு? இவன் பிறக்கும் போதே குருடன், இவன் கண் தெரியாத ஒரு மனிதன், இவன் கண்ணு தெரியாம பிறந்தது இவன் செய்த பாவமா, இவனுடைய பெற்றோர் செய்த பாவமா என்று அவர்கள் கேட்டார்கள். நல்லா பாருங்க, ஏசப்பா அவருடைய சீடர்கள் பயணிக்கிறார்கள். இயேசுனுடைய பார்வை வித்தியாசம், அவருடைய சீடர்களுடைய பார்வை வித்தியாசம். இன்றைக்கும் உங்களை இந்த உலகம் எப்படி பார்க்கிறது? நீங்களும் நானும் தரித்திரத்தோடு இருந்தால், வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாமல் இருந்தால், ஏழைகளாய் இருந்தால், வறுமையோடு வாழ்ந்து கொண்டிருந்தால் இந்த உலகம் எப்படி பார்க்கும்? இவங்க குடும்பத்துல முன்னேற்றமே இல்லை, தரித்திரம், வறுமை, எதுவுமே இல்லை. ஆசீர்வாதம் என்று சொல்வதற்கு, மேன்மையாக இருக்கிறேன் என்று சொல்வதற்கும் ஒன்றுமே இல்லை. அப்படி என்றால் இவர்கள் இந்த உலகத்துல ஏதோ ஒரு தவறு செய்திருக்கிறார்கள், ஏதோ ஒரு குற்றம் செய்திருக்கிறார்கள், ஏதோ ஒரு சாபம் இவர்களை தொடர்கிறது. ஆகையினால் மேன்மை இல்லை, தரித்திரம், வறுமை, கஷ்டப்படுறாங்க, கண்ணீரோடு இருக்கிறாங்க. ஏன் நெருக்கத்தோடு ஒடுக்கத்தோடு இருக்கிறாங்க அப்படின்னா, இவர்கள் வாங்கி வந்த வரம் அப்படிப்பட்டது என்றுதான் இந்த உலகம் நம்மை பார்த்து சொல்லும். உங்களை அப்படி சொல்லுதா? உங்களுடைய வாழ்க்கை அப்படி இருக்கா? உங்களுடைய கஷ்ட காலம், உங்களுடைய இழப்புகள், நீங்கள் விழுந்து போல சூழ்நிலை, இந்த உலக மனுஷர்கள் என்ன பாவம் செஞ்சாங்களோ, என்ன வரம் வாங்கி வந்தார்களோ, இவங்க வாழ்க்கையில பிறந்த நாள் முதற்கொண்டு அழுகை. இந்த உலகத்துல வாழ்கிற நாட்கள் அத்தனையும் கண்ணீரான நாட்கள். பாவம், இவங்க செய்ததோ இவங்க அம்மா அப்பா செய்ததோ தெரியலையே, இந்த உலகம் உங்களை அப்படி பார்க்கா? அப்படிதான் சீடர்கள் பார்த்தாங்க. இந்த மனுஷன் பிறக்கும் போதே குருடன், இருக்கிற இடத்த பார்த்தீங்களா, அசிங்கம், அசுத்தம். இவன் செய்த பாவமா, இவனுடைய அம்மா அப்பா செய்த பாவமா? ஆனா அதே மனிதனை என் ஆண்டவருடைய கண்கள் பார்த்தது. இந்த பிறவி குருடன் ஒடுக்கப்பட்டவன், ஒடுக்கப்பட்ட இவனுடைய கண்ணீரை நான் பார்க்கிறேன். தேற்றுவார் இல்லாமல், ஆறுதல் படுத்துவதற்கு ஆள் இல்லாமல், அன்பு செலுத்துவதற்கு ஆள் இல்லாமல், நேசிப்பதற்கு ஆள் இல்லாமல், கரம் பிடித்து தூக்கி விடுவதற்கு ஆள் இல்லாமல் இவன் இருக்கிறான். இவனுடைய கண்ணீரை நான் பார்த்தேன், ஒடுக்கப்பட்ட இவனுடைய சூழ்நிலையை நான் பார்த்தேன், இவனை நான் நிச்சயம் தேற்றுவேன் என்று சொல்லி இவனுடைய வாழ்க்கையில தேவனுடைய கிரியைகள் வெளிப்படும்படி இவன் இப்படி பிறந்தான் என்று என் ஆண்டவர் சொன்னார். கைகளை தட்டி அந்த ஆண்டவர் இயேசுவை மகிமைப்படுத்துங்க ஐயா. உங்க வாழ்க்கையில ஒடுக்கப்பட்ட பிள்ளையாய் இருப்பீர்களே ஆனால், இந்த உலகம் உங்களை வசைபாடுமையானால், உங்கள் தரித்திரத்தை, முன்னேற்றமில்லாத உங்களுடைய வாழ்க்கையை வித்தியாசமாக இந்த உலகம் பார்க்குமையானால், என் ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனுடைய கிரியைகள் வெளிப்படும்படியாக இவன் இப்படி பிறந்தான். உங்க வாழ்க்கையில ஒடுக்கப்பட்ட சூழ்நிலை தான் தேவனுடைய கிரியைகள் வெளிப்பட போகிறது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவருடைய கிரியைகள் வல்லமை உள்ளது. அவருடைய கிரியைகள் பயங்கரமானது. அவருடைய கிரியைகள் மகத்துவமானது. அப்படிப்பட்ட கிரியைகளை உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிறார். அவருடைய கிரியைகள் உங்கள் வாழ்க்கையில வெளிப்படணும்னா, வல்லமையா வெளிப்படணும்னா அவருடைய இரக்கம் கிடைக்க வேண்டியது அவசியம். அவருடைய கிரியை உங்கள் வாழ்க்கையில வெளிப்படணும்னா அவருடைய கிருபையை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். இது எல்லாம் வேத வசனத்துல தான் இருக்கு. நூற்றி ஐம்பதாம் சங்கீதத்துல ரெண்டாவது வசனத்துல சொல்றாரு, வல்லமையுள்ள உம்முடைய கிரியைக்காக உம்மை துதிக்கிறேன். அப்ப அவருடைய கிரியைகள் எப்படிப்பட்டதான்? வல்லமை உள்ளது. எழுபத்தி ஐந்தாம் சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய நாமம் சமீபமா இருக்கிறது என்று அறிந்திருக்கிறேன். ஏன் அப்படின்னா அவருடைய கிரியைகள் அதிசயமானது. இன்னைக்கு யாருக்கு சமீபமா வந்திருக்கிறீங்க அப்படின்னா இயேசு என்று சொல்லக்கூடிய நாமத்தினுடைய சமீபமா வந்திருக்கிறீங்க. இந்த பிறவி குருடன் அங்க உட்கார்ந்திருந்தான். இப்போ அவனுக்கு சமீபமா யார் போனா? ஏசப்பா போனாங்க. ஏசப்பாவுடைய கண்கள் அவனை பார்த்தது. கண்கள் பார்க்கத்தக்க வகையில சமீபமாய் இயேசு போனார். இயேசு போனார். இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைங்களே, உங்க வாழ்க்கையிலும் ஒடுக்கப்பட்ட உங்களுடைய சூழ்நிலையை மாற்றும்படிக்கு உங்களுக்கு அருகாமையில் உங்கள் கண்ணீரை பார்த்தவர் உங்களை தேற்றும்படிக்கு வந்து நிற்கிறார். அவர் ஏற்றுக்கொள்ள ஆயத்தமா? ஏற்றுக்கொள்ள ஆயத்தமா? அந்த பரிசுத்த நாமம் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் வந்தால் மாத்திரம்தான் நிச்சயம் ஒடுக்கப்பட்ட யாவருக்கும் நீதியும் நியாயம் செய்யும் ஆண்டவர் உங்களுக்கும் செய்ய முடியும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு நிறைய பேர் கேட்குறாங்க, எனக்கு நீதி செய்ய நியாயம் செய்ய யாருமே இல்லை, அநியாயத்தை கண்ட மனிதன் நான். இந்த மனிதனுடைய சூழ்நிலை என்ன தெரியுமா? ஆண்டவரே சொல்றாரு, எல்லாரும் கேட்காங்க, இவன் குருடனா பிறந்தது இவன் செய்த பாவமா, இவன் பெற்றோர் செய்த பாவமா? ஆண்டவர் சொன்னார், இல்லை, இவனும் பாவம் செய்யல, இவங்க அம்மா அப்பாவும் பாவம் செய்யல. அப்ப என்ன புரிகிறது? இந்த மனுஷன் ஒரு நல்லவன், நல்ல குடும்பத்துல பிறந்தவன், தப்பே செய்யாத மனுஷன், நல்ல குடும்பம் தானே. அப்ப ஏன் இவன் பிறவி குருடனா பிறந்தான்? ஏன் கண்கள்ல பார்வை? யோசித்து பாருங்க.
இந்த மனுஷன் குழந்தையா இருக்கும்போது அம்மாவுடைய அரவணைப்பு, அப்பாவுடைய அரவணைப்பு, கொஞ்சம் கொஞ்சமா வளர்றான். குருடன் பார்த்தீங்களா, சாப்பிட சாப்பிட இந்த உடல் என்ன செய்கிறது? எடை போடுகிறது, பருமனாகிறது. அது வரைக்கும் தூக்கி சுமந்த தாய் தகப்பனுடைய கரங்கள் இப்போ இவனை தூக்கி சுமப்பதற்கு தடுமாறுகிறது. ஏன் அப்படின்னா, இவனை நாங்கள் தூக்கும்போது அவன் கொஞ்சம் என்ன செய்யணும்? அசைந்து கொடுக்கணும். ஆனால் இவனால் என்ன செய்ய முடியாது, அப்படி அசைந்து கொடுக்க முடியாது. பார்வை இல்லாதவன் அப்படியே கட்டையை போல இருப்பான். அப்ப தூக்குவதற்கு, இவனுடைய முழு எடையை தூக்குவதற்கு தாய் தகப்பனுக்கு பலன் இல்லை. இப்ப அம்மா அப்பா சொல்லியிருப்பாங்க, தம்பி நீ என் பிள்ளை தான், நாங்கள் தான் உன்னை ஈன்றெடுத்தோம், நாங்கள் ஒரு பாவமும் செய்யலை, நாங்கள் ரொம்ப நல்லவங்க, உன்னை வளர்க்கணும்னு ரொம்ப ஆசை, ஆனால் அவனை தூக்குவதற்கு கொஞ்சுவதற்கு எங்களால் முடியலப்பா. இப்போ இந்த மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் எப்படி இருந்திருக்கும்? என்ன சொல்லியிருப்பான்? நானும் பாவம் செய்யலை, எங்கள் அம்மா அப்பாவும் பாவம் செய்யலை, அப்போ நான் ஏன் குருடனா இந்த உலகத்துல பிறந்தேன்? எனக்கு ஏன் இந்த வாழ்க்கை? ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் உங்களுக்குள்ள யோசித்து கொண்டிருந்த பல நாள் கேள்வி, நான் விவரம் தெரிஞ்சு ஒரு தப்பும் செய்யலைங்க, எங்க அம்மா அப்பா ஒரு தப்பும் செய்யலைங்க, அப்புறம் ஏன் என் வாழ்க்கை இப்படி? ஏன் இந்த குடும்பத்துல நான் பிறந்தேன்? ஏன் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அமைந்தது? எனக்கு அமைந்த மனைவி, எனக்கு அமைந்த கணவன், எனக்கு அமைந்த பிள்ளைகள் சரியா இல்லை, ஏன் ஏன் எனக்கு மாத்திரம் இப்படி? எத்தனையோ பேர் இருக்கிறாங்க இந்த உலகத்துல, எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க. என் வயதுல என்னை போல ஒரே வருஷத்துல திருமணம் முடிஞ்சவங்க எங்க ஊர்ல எங்க சொந்தக்காரங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, எனக்கு மாத்திரம் வாழ்க்கை நல்லது அமையல. நான் பாவம் செய்யலைங்க, எங்க அம்மா அப்பா பாவம் செய்யலைங்க, நான் ரொம்ப நல்லவ, எனக்கு தெரியுது. தண்டனையே செய்யாமல் அல்லது தவறே செய்யாமல் தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மனுஷனுக்கு. பிறக்கும்போது நல்லவன் தான், அம்மா அப்பா நல்லவங்க, பாவம் செய்யாதவங்க. ஏசப்பாவே சொல்றாரு, இவன் பாவம் செய்யல, இவங்க அம்மா அப்பா பாவம் செய்யல. அப்படிப்பட்ட ஒரு நீதி நியாயமுள்ள நீதிமானுடைய குடும்பத்தில் பிறந்த மனுஷன் கண்ணு தெரியல. எந்த அளவு அவன் வருத்தப்பட்டிருப்பான், எந்த அளவுக்கு அவன் ஆண்டவரிடத்தில், ஏன் ஆண்டவரே எனக்கு மாத்திரம் இந்த ஒடுக்கப்பட்ட சூழ்நிலை, நான் தப்பே செய்யல, எனக்கு ஏன் தண்டனை? எங்க அம்மா அப்பாவை விட்டு பிரிந்து அவர்கள் அரவணைக்க முடியாம என் குடும்பத்தை விட்டு கைவிடப்பட்ட பிள்ளையா, ஒடுக்கப்பட்ட பிள்ளையாய் அப்படிதான் இந்த மனுஷன் இருந்தான். நீங்களும் அதே போல ஒடுக்கப்பட்டவர்கள், தவறு செய்யாமல், அதான் உண்மை, ஒரு பாவமும் செய்யாமல் ஒடுக்கப்பட்டு இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு நீதி செய்ய, உங்களுக்கு நியாயம் செய்ய, உங்களுடைய பலவீனத்தை மாற்ற என் ஆண்டவர் இயேசு உங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட உங்களுடைய கண்ணீரை என் ஆண்டவர் கண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட உங்களை தேற்றுவதற்கு ஆண்டவர் வந்து நிற்கிறார். யோசிச்சு பாருங்க, அமையல, எனக்கு அஸ்திபாரம் அமையல, என்னால எழும்ப முடியல, நான் உட்கார்ந்தே இருக்கிறேன், எழும்பணும்னு பிரயாசம், யாரும் இல்லைங்க, கண்ணு இல்லைப்பா, கண்ணு தெரியாது. என் ஆண்டவர் சொல்றார், நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்துக்கு ஒளியா இருக்கிறேன். நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கும்போது ஒடுக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு நியாயம் செய்யும் ஆண்டவராக இயேசு உங்களுக்கு ஒளியா இருக்கிறார். உங்கள் குடும்பத்தை மாற்றுவார். இந்த மனுஷன் அப்படிதான் இருந்தான். அதான் ஆண்டவர் சொன்னாரு, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும்படி. இவனிடத்தில் பிறவி குருடன் தான், ஒடுக்கப்பட்டவன் தான், பாவம் செய்யாத ஒருவன், அவங்கிட்ட தான் என் கிரியை என்ன செய்ய போகுது, வெளிப்பட போகுது அப்படின்னு சொன்னார். கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்த மனுஷனை குறித்து ஆழமாக சொல்லப்பட்டா, தனி ஒருவனாய் தன்னை ஒடுக்கி கொண்டவன். எப்படி தெரியுமா? வீட்டில் இருக்கிறான், கண்ணு தெரியல, அம்மா அப்பாவோடு பேசுறான். அப்ப சொல்றான், அம்மா அப்பா, உங்களால என்ன என்ன செய்ய முடியாது, என் பாரத்தை உங்களால என்ன செய்ய முடியாது, சுமக்க முடியாதம்மா. இனியும் நான் உங்களுக்கு பாரமா இருக்கேன்னா விரும்பலம்மா. நான் ஒரு இடத்துக்கு போறேன், ஒரு இடத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்தை இவன் தேர்வு செய்தான். ஏன் அப்படின்னா, இந்த பிறவி குருடனுக்கு கண்ணு தெரியாது, ஆனா புத்திசாலி. புத்திசாலி எப்படி நடக்குது அப்படின்னா, இந்த மனுஷனுக்கு ஆண்டவர் சுகம் கொடுத்தாரு. சுகம் கொடுக்கும்போது அங்கே இருந்த நபர்கள் வந்து கேட்டாங்க, இவன் குருடன் தானே, இவனுக்கு யார் சுகம் கொடுத்தா அப்படின்னு சொல்லி. இப்போ எல்லாரும் சொன்னாங்க, இயேசு அப்படின்னு ஒருத்தர் வந்தாரு, இவன் கண்களில் உமிழ்நீர்னால சேர் உண்டாக்கி அந்த மண்ணை பூசினாரு, அந்த சீலோவாம் குளத்துல போய் மூழ்கு அப்படின்னு அனுப்பி விட்டாரு. இவன் போய் மூழ்குனா இவனுக்கு என்ன கிடைச்சிச்சு? சுகம் கிடைச்சிச்சு அப்படின்னு உடனே, குருடனுக்கு இந்த இயேசு சுகம் கொடுத்தாரா? அதுவும் ஓய்வு நாளில் அல்லவா? ஓய்வு நாளில் ஒரு மனிதனுக்கு சுகம் கொடுப்பது எவ்வளவு தவறான காரியம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அதுக்கு சாட்சியை கேட்பதற்காக அவர்கள் அங்கு அங்கு சுற்றி சுற்றி வர்றாங்க. அப்ப சொல்றாங்க சிலரு, இந்த பிறவி குருடனுடைய அம்மா அப்பா இந்த உலகத்துல இந்த கிராமத்துல தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இவங்க நேரா போறாங்க அவங்க அம்மா கிட்ட அப்பா கிட்ட, உங்க பையன் பிறக்கும் போதே குருடனா? ஆமா, பிறக்கும் போதே என் பிள்ளை குருடன் தான், இப்போ கண்ணு தெரியுதாமா, எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப இவங்க அம்மா அப்பா சொல்லாங்க, அவனுக்கு கண்ணு தெரிந்துச்சுன்னு எனக்கு தெரியும், அது எப்படி நடந்துச்சுன்னு அவன்கிட்டே கேளுங்க, அவன் ரொம்ப புத்திசாலின்னு சொன்னாங்க. எங்க இருக்கு தெரியுமா அந்த வசனம்? இருபத்தி ஓராம் வசனத்துல சொல்றாங்க, இப்பொழுது இவன் பார்வை அடைந்த வகை எங்களுக்கு தெரியாது, இவன் கண்களை திறந்தவன் இன்னான் என்பதும் எங்களுக்கு தெரியாது, இவன் வயதுள்ளவனாய் இருக்கிறான், இவனை கேளுங்கள். இவனே அவங்க அம்மா அப்பா சொன்னாங்க, எங்க பையனுக்கு நல்ல விவரம் தெரியும், நீங்க பார்ப்பதற்கு அவனுக்கு ரெண்டு கண்ணு தெரியாது, ஆனா ரொம்ப புத்திசாலி, அவங்ககிட்ட போய் கேளுங்கன்னு சொன்னாங்க. அப்படின்னா என்ன நடந்திருக்குது அவங்க குடும்பத்துக்குள்ள? இந்த பிறவி குருடன் அம்மா அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறான். என்ன வார்த்தை சொன்னா? கண்ணு தெரியாத மனுஷன் என்ன வார்த்தை சொன்னான்? என்ன சொல்லிட்டு வீட்டை விட்டுட்டு வெளியே போய் அந்த ஆலயத்துக்கு முன்னாலே போய் உட்கார்ந்தான். இப்ப வாசிங்க, ஏசாயா ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை ஒருவர் வாசிக்க கேட்போம் பாருங்க. நானே வாசிக்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி ஆறு ஏழு, நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன், அவர்களுடைய சர்வாங்க தகனங்களும் அவர்களுடைய பலிகளும் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும், என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்னப்படும் அப்படின்னு தீர்க்கதரிசி எழுதிய வசனம் இந்த மனுஷனுக்கு தெரிந்திருந்தது. நல்லா கைகளை தட்டி ஆண்டவர் இயேசுவை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம் ஐயா. கண்ணு தெரியாத மனுஷன் தன்னுடைய வீட்டுல அம்மாவால அப்பாவால அவனை அரவணைக்க முடியாது, அவனுடைய பாரத்தை சுமக்க முடியாது. தன்னைத்தான் ஒடுக்கி கொண்டான், ஆண்டவருக்குள் தன்னை அர்ப்பணித்தான். எப்படி தெரியுமா? என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடுன்னு ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. அந்த எருசலேம் ஆலயத்துக்கு முன்னால போய் உட்காருவேன். அங்க போய் உட்கார்ந்து எல்லா ஜனத்துக்கும் ஜெப வீடுன்னு ஒருத்தர் சொன்னார்ல, அவர் என்னை தேடி வரும் வரைக்கும் அங்கேயே உட்கார்ந்திருப்பேன்னு சொன்னான். எவ்வளவு பெரிதான ஒரு சத்தியம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தேவாலயத்துக்கு முன்னால ஒரு ஓய்வு நாள் அன்று இதே பிறவி குருடன் அந்த நாளுக்கு முந்தின நாள் வரைக்கும் அங்கு வருகிற எல்லார் இடத்துலையும் எனக்கு கண்ணு தெரியாது, நான் ஒடுக்கப்பட்டவன், என் கண்ணீரை பார்ப்பதற்கு யாரும் இல்லை, என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை, யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். இன்னைக்கு அந்த மனுஷனுக்கு உதவி பண்ணுவதற்காக மனிதனாய் அல்ல, மனிதனை படைத்தவர், மனிதனால் உருவாக்கப்பட்ட கடவுளாய் அல்ல, அண்ட சராசங்களையும் படைத்தவர், தேவர்களுக்குள்ளே நிகரில்லாத தகப்பன் இந்த மனுஷனை பார்ப்பதற்கு வந்தார். கைகளை தட்டி அந்த ஆண்டவர் இயேசுவை மகிமைப்படுத்துங்க ஐயா.
ஆகையினால் தான் வேதம் பதிவு செய்கிறது, ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். இந்த பிறவி குருடன் ஒடுக்கப்பட்டவன், தவறே செய்யாமல் தண்டனை அனுபவித்து ஒடுக்கப்பட்டு கொண்டிருந்த ஒரு மனிதன், கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருந்த மனிதன் இயேசுவை பார்க்கவில்லை. இயேசு இந்த மனுஷனை பார்த்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம் ஐயா. ஒருவேளை இதுவரைக்கும் நீங்கள் இயேசுனுடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாமல், பாவ மன்னிப்பு நிச்சயம் இல்லாமல், இயேசுனா யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு உங்களை இந்த வார்த்தையின் மூலம் இயேசு பார்க்கிறார். இயேசு பார்க்கிறார். இந்த மனுஷனை பார்த்தார். அவர் அப்புறம் போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார். என் ஆண்டவருடைய கண்கள் பார்த்தது. இன்னும் சொல்ல போனா இந்த மனுஷன் ஏசப்பாவை பார்த்து எனக்கு இறங்கும், எனக்கு கண் பார்வை தாரும், எனக்கு சுகம் தாரும் அப்படின்னு கேட்டான்னு வேதத்துல எழுதியிருக்கா? ஆண்டவரே போய் அந்த மனுஷனுக்கு அருகாமையில நின்று உமிழ் நீரினால் சேறு உண்டாக்கி அவன் கண்களில் பூசி அனுப்பினார். சீலோவாம் குளத்துக்கு போ அப்படின்னு அனுப்புனார். அனுப்புனார்ல, இந்த மனுஷன் என்ன கேட்டிருக்கணும்? நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது, என் பக்கத்துல வந்து நிக்கீங்க, ஏதோ களிமண்ணால என் கண்ணில் ஏதோ பூசுறீங்க, அது மாத்திரம் எனக்கு தெரியுது, இப்போ என்னை அனுப்புறீங்க, எனக்கு தான் கண்ணு தெரியாதுல்ல, நான் எங்க போவேன்னு கேட்டானா? நம்ம கேட்போமா இல்லையா? எத்தனை செய்தி கேட்குறேன், எத்தனை ஜெபம் செய்கிறேன், எப்படி ஆண்டவரே எனக்கு நீங்க அற்புதம் செய்வீங்க கேட்குறோம்ல. எனக்கு தான் கண்ணு தெரியாது. ஆண்டவர் சொன்னாரு சீலோவாம் குளத்துக்கு போ அப்படின்னு சொன்னார், அனுப்பி விட்டாரு. இவன் கேட்டிருக்கணுமா இல்லையா? நீங்க யாருன்னே தெரியாது, என்ன போன்னு சொல்றீங்களே, எனக்கு தான் கண்ணு தெரியாதுல, நான் எப்படி போவேன் கேட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா கேட்கல. காரணம், இயேசுனுடைய கரம் பட்டதும் எனக்கு தெரிஞ்சிச்சு. என்னுடைய வீடு எல்லா ஜனத்துக்கும் செப வீடுன்னு சொன்னார்ல, அவர் வந்து நிற்கார். கண்ணு ரெண்டும் உலக பிரகாரமா தெரியல, ஆவியில் இயேசு தொடுவதை உணர்ந்தான். கைகளை தட்டி அந்த ஆண்டவர் இயேசு மகிமைப்படுத்துங்க. இன்றைக்கு உங்கள் ஆவியில் ஆவியில் ஆண்டவர் உங்களை தொடுகிறார். உங்கள் சரீரம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், வியாதியோடு இருக்கலாம், பலவீனத்தோடு இருக்கலாம், ஆனால் உங்களுடைய ஆவியை ஆண்டவர் தொடுகிறார். ஹல்லேலூயா. இந்த மனுஷனுடைய ஆவியை ஆண்டவர் தொட்டார். கேள்வியை கேட்கல, போய் மூழ்கினான். பார்வை அடைந்தவனாய் புறப்பட்டு வந்தான். தேவனுடைய கிரியை இவன் மூலமாய் வெளிப்பட்டது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில வியாதியோடு பலவீனத்தோடு என் வாழ்க்கையில உயர்வு இல்லைப்பா, என் வாழ்க்கையில கண்ணீர், நான் தப்பே செய்யல, தண்டனை அனுபவிக்கிறேன், எனக்கு இந்த உலகத்துல என்னை தேற்றுவதற்கு ஆசுவாசப்படுத்துவதற்கு யாருமே இல்லை அப்படின்னு இருப்பீங்கன்னா ஏசப்பா உங்களை தேடி வந்திருக்கிறார் வந்திருக்கிறார். தேவ பக்தி உள்ளவர்களாய் அவரிடத்தில், உங்களுக்கு சமீபமாக இருக்கிற அவரிடத்தில் உங்களை ஒப்பு கொடுக்கும்போது ஒடுக்கப்பட்டோருடைய கண்ணீரை பார்க்கிற ஆண்டவர், உங்களை தேற்றுகிற ஆண்டவர் இன்றைக்கு உங்களை தேற்றுகிறார். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில ஒரு நாள் நீதி செய்வார், நியாயம் செய்வார். அதை இன்றைக்கே செய்வார் என்று விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.